முருகன் வர வேண்டும், முருகன் வர வேண்டும், என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று வழி மீது வெளி வைத்து காத்துக் கொண்டிருக்கிறேன். எப்படி தெரியுமா? ஓம் எனும் பிரணவ உரைத்திரு சிவனார் காமரர் உதித்த கண்மறை பொருளே ஓங்காரம் உதித்தெழுந்து ஆங்காரமன் அரக்கர் குலத்தை வேறோட கலைக்க வந்த வேலவா
அரோகரா.
முருகன் வர வேண்டும், என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று என் மனதில் நான் எப்படி நினைத்திருக்கிறேன் தெரியுமா?
நல்லா
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. ஒரு நாடகம் நல்லா இருக்கணும்னா ஒளிபெருக்கி ரொம்ப அவசியம். அருமையான ஒளிபெருக்கி. அதன் பிறகு இந்த பக்கம் எல்லாம் ஆமா எவ்வளவோ பொருள் வச்சிருப்பாங்க, பத்தாததுக்கு உள்ளே கொண்டு வந்து வைப்பாங்க, உள்ள உட்காரவே முடியாது, அங்க கொண்டு வந்து அடைஞ்சு வச்சிருப்பாங்க. மைக் அப்படித்தான் இருக்கு. என்னத்த நான் சொல்றது, ஆனா கொஞ்சோண்டு இருந்தாலும் அழகான முறையில ஒலிபெருக்கி அருமையா இருக்குண்ணா. பக்க மேளம், அதன் பிறகு இந்த பக்க மேளம் பக்கா மேளமா இருக்கு. அதன் பிறகு யார் தெரியுங்களா? நீங்க தான் இன்னைக்கு முதலாளி. ஆமா, முதலாளி நினைச்சாதான் தொழிலாளிகிட்ட வேலை வாங்க முடியும், சரிங்களா? இல்லைன்னா நூறு நாள் வேலையாகி போயிடக்கூடாது. ஆமா, வந்தோமா போனோமா நின்னமான்னு. அதுக்கு என்ன செய்யணும் முதலாளி?
என்ன செய்யணும்? நல்லா ஆரவாரப்படுத்தணும், நல்லா கை தட்டணும், நல்லா கை தட்டி ஆரவாரப்படுத்தணும்.
ஆஹ் சொல்லுங்க வெட்டிக்காரவங்கள. ஆஹ் அப்பதானே அதை தானே வேற என்ன கொடுக்க போறாங்க? வேற நம்ம எதுக்கு அங்க இருந்து இங்க வரோம்? ஆமா, அப்படி சொல்லணும்ல, அப்பதானே நல்லா இருக்கு. தூங்குறவெல்லாம் எழுப்பிடுங்க அக்கா, எழுப்பிடுங்க.
இல்லாட்டி அனுப்பிவிடுங்க.
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது, நூறு நிலாவை ஒரு நிலவாய் வாழ உண்டு, ஆயிரம் மலர்களை ஒரு மலராய் வாழ இன்று கண்ணீராக மானாக நின்றாடவோ, தேனாக பாடாக பண்பாடவோ, மாலை நேரம் வந்துறவாடவோ, மாலை நேரம் வந்துறவாடவோ. நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. நீலை கண்ணாடி கண்ணங்கண்டு ஆடுமா, இல கண்ணோடு கண்ணங்கொண்டு போவோம். நீலை கண்ணாடி கண்ணங்கண்டு இதை கண்ணோடு கண்ணு கொண்டு ஓ அதை திருடாமல் கொள்ளாமல் பக்கம் வா, அன்பு தேனோடு பாய்கின்ற சொர்க்கம் வா. அன்பு தேனோடு பாய்கின்ற சொர்க்கம் வா. மன்னன் போரோடு அள்ளி கொஞ்சம் தோளோடு பின்னிக் கொள்ளும் உள்ளை உன்னை நெஞ்சென்ற மனதில் கண்டிட்டே உதர் கை கொண்டு உள்நாளும் கண்ணிட்டே. நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் வந்தாய் ஆசை மனது. இடைநோடாடி செல்ல செல்ல அதை மேலாடை மூடிக்கொள் ஓ இடைநோடாடி செல்ல செல்ல அதை மேலாடை மூடிக்கொள் ஓ சில பூமேனி காணாத கண்ணென்ன சொல்லி தீராத ஏழ்மைகள் என்னென்ன. பூமேனி காணாத கண்ணென்ன சொல்லி தீராத ஏழ்மைகள் என்னென்ன. ஓ நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் வந்தாய் ஆசை. நூறு நிலாவை ஒரு நிலவாகி வாழை கொண்டு ஆயிரம் மலர்களை ஒரு மலராகி வாகை என்று கண்மீனாக மானாக நின்றாடவோ, தேனாக பாலாக பண்பாடவோ, மாலை நேரம் வந்துறவாடவோ, மாலை நேரம் வந்துறவாடவோ. முருகன் வர வேண்டும், என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஒருவர் கைதட்டியிருக்கேன். ரொம்ப நன்றிங்க கைதட்டினதுக்கு. சொன்னதுக்காண்டி கைது. அதே நம்ம வாலிபர் சங்கம்லாம் அந்த இது அதை காட்டி சந்தோஷம் வேற என்ன இருக்கு?
ஆமா தம்பிகள் அருமையா இருக்கு.
ஆமாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முருகன் வர வேண்டும், என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அந்த முருகனை சஷ்டியை நோக்கு சரவண பவனார் சிஷ்டத கோச எங்கதிர் வேலன் பாதவண்டி பன்மணி சலங்கை கீதமாட கிங்கினியாட என்று சொன்னாலும் ஓடி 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 குழந்தை ஜோதியை நாடி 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 நாட்களும் கடந்து போய் வாடி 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 வாடிப்போன மாதர்களால் கோடி கோடி என் இழந்த கூடிய அந்த தீப ஜோதிக்கு ஒப்பனையா அந்த முருகனை ஏன் மனசுல நான் ஒரே ஒரு தடவை பழமையில எப்படி நினைச்சிருக்கேன் தெரியுமா?
பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளழகே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளழகே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. துள்ளி வரும் வெள்ளழகே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ.
சொல்ல மாட்டாயோ.
கொத்துகிளி எங்கிருக்க, கோவை பழம் எங்கிருக்க,
கொத்துக்கிளி இங்கிருக்க, கோவைப்பழம் இங்கிருக்க,
கொத்துகிளி எங்கிருக்க, கோவை பழம் எங்கிருக்க, தத்தி வரும் வெள்ளழகே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. தத்தி வரும் வெள்ளழகே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. கொத்துகிளி எங்கிருக்க, கோவை பழம் எங்கிருக்க, தத்தி வரும் வெள்ளழகே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. இளவான தண்டாக எலுமிச்சங்கொடியாக இருந்தவள கை பிடிச்சு இரவெல்லாம் கண் முழிச்சு இல்லாத ஆசையிலே என் மனசே ஆடவிட்டா ஆடவிட்டே மச்சானே ஓடவிட்டு போனானே, ஓடவிட்டு போனானே, ஓடவிட்டு போனானே. ஊரெங்கு தூங்கையிலே நான் மூச்சு வாங்கையிலே,
ஊரெங்கும் தூங்கையிலே நான் உள் மூச்சு வாங்கையிலே,
ஊரெங்கு தூங்கையிலே நான் மூச்சு வாங்கையிலே, ஓசையில் பூங்காற்றே, ஓசையில் பூங்காற்றே, நீதான் ஓடி போய் சொல்லிவிடு. பாட்டுக்கு பாட்டெடுத்து
நான் பாடுவது கேட்டாயோ.
துள்ளி வரும் வெள்ளழகே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ.
மின்னலாய் வயிறெடுத்தே மேகமாய் தலை முடித்தே மின்னலாய் சடை போட்டு என் மனசே எடை போட்டு மீன் பிடிக்க வந்தவளே நான் பிடிக்க போறேனே மையெழுதோ கண்ணாலே பொய்யெழுதி போனாரே. ஆசைக்கு ஆசை வச்சே நான் புறந்தா காதலிச்சே,
ஆசைக்கு ஆசை வச்சே நான் பிறந்த காதலிச்சே.
ஆசைக்கு ஆசை வச்சே நான் புறந்தா காதலிச்சே. சாட்சி சொல்லு சந்திரனே, சாட்சி சொல்லு சந்திரனே, நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. பாட்டுக்கு பாட்டெடுத்து நான் பாடுவது கேட்டாயோ, துள்ளி வரும் வெள்ளழகே நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ.
பாட்டெடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ.
துள்ளி வரும் வெள்ளழகே நீ போய் தூது சொல், நீ போய் தூது சொல், நீ போய் தூது சொல்ல மாட்டாயோ. ரொம்ப நன்றிங்க. கோடி ரூபா கொடுத்தாலும் உங்க கைத்தட்டுக்கு ஈடு ஆகவே ஆகாது.
அதுல பாட்டு நல்லா சூப்பரா இருக்கு.
முருகன் வர வேண்டும், என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அந்த முருகன் அப்படி பழமையிலே நினைக்கிறதை விட அப்படி கொஞ்சம் நடுத்தரமா கலந்து ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து, அதனால கொஞ்சம் பார்த்துருவோமா?
போடுங்கன்ற ரொம்ப வருஷ வருஷ கணக்காரு.
ஆமா ஆமா, அப்படியா? ரொம்ப சந்தோஷம். மேகத்தை தூது விட்டா திசை மாறி போகுமோனே, மேகத்தை தூது விட்டா திசை மாறி போகுமோனே, தாகமுள்ள மச்சானே தண்ணியை நான் தூது விட்டேன், தண்ணிக்கு இந்த கண்ணி தந்தனுப்பு முத்தமில்லை.
என்னைக்கு குறையாம எப்போ வந்து தரப்போற, நீ எப்போ வந்து தரப்போற? ஓடுகிற தண்ணியில உரசி விட்டேன் சந்தனத்தை, சேர்ந்து சோ சேரலையோ செவத்த மச்சானத்தியில. ஓட ஒண்ணு நான் எழுதி ஓட விட்டேன் தண்ணியில, சேர்ந்து சோ சேரலையோ செவத்த மச்சான் கைகளிலே. தென்பாண்டி சீமே தெம்மாங்கி பாட்டு பாட்டோடு வாழோ ஏ சாமியே, ஓம்பீர போட்டு நான் பாடும் பாட்டு கேட்டா தவாழோ ஏ பூமியே, ஏ மூச்சு ஏன் பேச்சு நீதானையா, ஏ வாக்கு நீ கேட்டு காப்பாத்தையா. ஆசையில பாத்தி கட்டி நாத்து ஒண்ணு நட்டு வச்சேன் நான் பூவாயி, ஆதரவை தேடி ஒரு பாத்தி ஒண்ணு கட்டி வச்சேன் நான் பூவாயி. நானா பாடலை நீதான் பாட வச்ச பொண்ண நம்பி நம்பியிலே பொட்டு வச்சே மத்தியில மச்சான் பொட்டு வச்சே மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போனா உனக்கு போகும் வாசன ரோசா. பொண்ண நம்பி நம்பியிலே பொண்ண நம்பி நம்பியிலே பொட்டு வச்சே மத்தியில மச்சான் பொட்டு வச்சே மத்தியிலே நெத்தியிலே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா, விட்டு போன உனக்கு போகும் வாசன ரோசா.
நீ இருந்த மீன் இருக்கும், நீ இருந்த நான் இருப்பேன். ஒரு கூட ஒன்ன நம்பி இருக்குது ராசா. சிங்கந்தா எனக்கு தங்கந்தா, சிங்கந்தா எனக்கு தங்கந்தா. உன்னை இந்த கண்ணி சின்ன வடிச்சேனே, உனக்கு ஓட ஓட கண்ணு முழிச்சேனே. பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா, பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதா. பாசமென நீர் அரைச்சி ஆசையில நான் விதைச்சி அள்ளி வச்ச வேளையிலே முள்ளிருந்து கொச்சதமா தட்டாடு குத்தமிலே பாவம் இந்த பூமிக்கிலே.
திங்கள் உறங்கிய போதும், திங்கள் உறங்கிய போதும், கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா காதல் கண்கள் உறங்கிடுமா.
என்னங்க வெட்டிக்காரவங்களை பூஜை வாங்கணும் தான்? என்னங்க வெட்டிக்காரவங்கள? ஆமா, நான் தான் கேக்குறேன்.
சொல்லுங்க வள்ளியம்மா அவர்களே, நல்லாவே கேளுங்க.
சரி சரி, நான் கேக்குறேன் உங்களை. நான் என்ன பாடுறேனோ அதானே நீங்க பின்பாட்டு.
நல்லா கேளுங்க.
உங்க பாட்டுக்கு நீங்க பாடுறீங்க.
இல்ல இல்ல, நீங்க என்ன பாட்டு பண்ணீங்க? நீங்க என்னமா பாட்டு பண்ணீங்க?
நீங்க என்ன, நான் என்ன பாடுறேனோ அதுக்குதான் பின்பாட்டு.
அதுதான் பின்பாட்டு.
நீங்க என்ன பாடுறீங்க? என்ன கேள்வி கேக்குறீங்க?
இல்லம்மா, நீங்க எதுக்காண்டி வேற பாட்டு பண்ணீங்கன்னு கேக்குறேன்.
எதுக்காண்டி உங்களோட காரணம் சொல்லி தான் நாங்க பாடணுமோ?
அப்படியெல்லாம் கிடையாது.
அப்படியெல்லாம் இல்ல, வாங்க.
இருங்க ஒரு நிமிஷம். இந்த இடத்துக்கு வேணா நீங்க தலைவியா, இந்த இடத்துக்கு வேணா நீங்க தலைவியா இருக்கலாம். ஆனா இந்த இடத்துக்கு நான் சுதி வச்சாதான் நீங்களே பாட முடியும். முதல்ல அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க முதல்ல.
அப்படி ஒண்ணு சட்டம் போடக்கூடாது. ஆஹ் சட்டம் எனக்கு போடக்கூடாது நீங்க. அப்ப நீங்க என்ன, இங்க பாருங்க, நான் என்ன பாடுறேனோ அதுக்குதான் நீங்க. உங்க உங்க பாட்டுக்கு நீங்க சுதி வச்சுக்கிட்டு தான் நாங்க பாட்டுக்கு கத்திக்கிட்டு இருக்க முடியுமா?
நீங்க பாரு,
நான் என்ன பாடுறேனோ அதுக்குதான் நீங்க வைக்கணும். சரி வாங்க, அப்ப போட்டிக்கு வர்றீங்க.
நீங்க பாரு. போட்டோமா?
போடுவோமா?
போட்டியை போட்டுருவோம் என்ன? சிறிய ஆமா, போடுங்க பாப்போம்.
போடுவோமா? போட்டிக்கு வர்றாருங்க மிருதங்காரவங்கள. நீங்க நாலு பேருக்கு என்ன மதப்ப என்னன்னு ரொம்ப நாளாச்சு.
அண்ணே நல்லா கொஞ்சம் வாலி மத்துனே. ஆண் வர்க்கம் எங்க ஆள் இருக்கார் பக்கத்துல.
போட்டி போட்டுருவோமா?
நான் என்ன வேலை நடத்தி நீ என்ன மாமியார் ரெடி பண்ணிருக்கப்ப? ஆமா,
என்னைய மாமியார் ரெடி பண்ணிருக்கேன், மருமகளை ரெடி பண்ணிருக்கேன். இப்ப போட்டிக்கு வர்றீங்களா?
நல்ல அருமையா அருமையா வாங்கங்கிறேன்.
என்ன போட்டி போட்டுருவோமா? போட்டி போடணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் கை தட்டுங்க. போட்டி போடாம வேணாங்கிற அந்த நீங்க கை தட்டிட்டீங்க, நான் போட்டி போட்டே ஆவேன். ஆமா, இல்லைன்னு சொல்ல முடியாது. சரி, அப்ப போட்டுறலாம்ல?
எனக்கு என் சகோதரர் எல்லாம் கை தட்டுவா ப்ளீஸ். தட்ட மாட்டியா?
இந்த ஹார்மோனியக்காரருக்கு கை தட்டுறவங்க கொஞ்சம் ஜோரா கை தட்டுங்க பார்ப்போம்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க பெட்டிக்காரவங்கள.
நீ இருனே, நீ பத்த வச்சு விட்டுறாதானே. இருனே, என்ன நடக்க போகுதோ
சரி, போட்டி போட்டு பாத்துருவோம். என்ன நடக்க போகுது? ஆடு நடக்க போகுது, மாடு நடக்க போகுது, மனுஷன் நடக்க போறேன்.
போடுங்க.
ஓடத்துல தண்ணீரு, பெண்ணொருத்தி கண்ணீரு, ஓட முறி ஊரு சீருமா? ஏ ராசா ராசா, உன் நினப்பு என்னைக்கு மாறுமா?
வளர்ந்த கதை மறந்து விட்டால் கேளடா, கண்ணா, மலர்ந்த கதை மறந்து விட்டால் கேளடா கண்ணா, அவன் வடித்து வைத்த ஓவியத்தை பாரடா கண்ணா.
உனக்கர மண்ணெடுத்து ஒவ்வொரு செஞ்சு வச்சு, உனக்கர மண்ணெடுத்து ஒவ்வொரு செஞ்சு வச்சு, உடம்பில தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன ராசாவே, ஒன்ன மட்டும் பிரிச்சதென்ன.
சின்னஞ்சிறிய வண்ண பறவை எண்ணத்தை சொல்லுதம்மா,
அப்படி போடியா
வண்ண பறவை எண்ணத்தை சொல்லுதம்மா, அது தன்னை கையோடு தன்னை மறந்து சொன்னதை சொல்லுதம்மா. சின்னஞ்சிறிய வண்ண பறவை எண்ணத்தை சொல்லுதம்மா.
ஆதானம் ஆசை நிறைவேறுமா, கடல் அலைய போல மறைந்து போக வேணுமா, என் அன்பே சந்தேகம் கொள்ளலாகுமா, கடல் அலைய போல மறைந்து போக வேணுமா.
ஒன்று தீர்ந்த அன்பு மாறுமா,
ஆமா
உண்மை காதல் மாறி போகுமா,
போட்டியா
ஒன்று தீர்ந்த அன்பு மாறுமா.
மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மறிக்கொழுந்தே ஏ மல்லிகை பூவே, மாமா மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, ஓ மஞ்ச மர வெளியில்லையா வந்து நில்லு.
பூங்குயில் ராகமே புதுமலர் வாசமே நாளை நம் வானிலே நாள புது ஊர்வலம், நாளை நம் வானிலே நாள புது ஊர்வலம்.
மானே மகிழே மரகத குயிலே தேனே நான் பாடும் தெம்மாங்கே, பூவே பொழுதே பொங்கி வரும் அமுதே, காதில் கேட்டாயோ என் வாக்கே, உன்னை எண்ணி நான் தான் இந்த ஊர்கோலம் போனே, தன்னதனியாக இக்கு தேர் போலானே, பூ பூத்த சோலையிலே பொன்னான வேலையிலே நீ வந்த வேலையிலே மகிழே, நீ பூத்த கண்ணூர் நீங்காத தாகம் கொண்டு பாடும் பாட்டு.
பொம்பளைங்க காதலத்தான் நம்பி விடாதே, நீ நம்பி விடாதே, நம்பியதால் நொந்த மனம் வெம்பி விடாதே, வெம்பி விடாதே. அத்தானு சொல்லியிருப்பா ஆசைய காட்டி, அண்ணானு சொல்லியிருப்பா ஆலையும் மாட்டி, பொம்பளையெல்லாம் தீவிர பாட்டி, ஆம்பளையெல்லாம் அகித்தா பாட்டி.
ஆமா இல்ல உங்க நினைப்பு என்ன?
என்னது?
இல்ல என்னன்னு கேக்குறேன்.
நீங்க மானே மயிலே அப்படின்னீங்க.
அப்படின்னா நீங்க இப்படிதான் போவீங்களா?
நீங்க
நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னாலே, அது வைக்கிறப்போ சுத்தணும் தன்னாலே. ஏ மச்சான் மச்சான், ஏ மல்லிகை மச்சான், ஏ மச்சான் மல்லிய வச்சா வச்சதில் என்னது உண்டாச்சு? நான் பூவெடுத்து
என் பாட்டு என் பாட்டு நிற்கும் காத்து தாளாட்டு தாளாட்டு தாவி வரும் தேனூத்து.
ஆமா இது ராத்திரி நேரம். அம்மம்மா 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 அம்மா அம்மா நீ தூக்கத்தை காணோம். அம்மம்மா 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 அம்மா அம்மா ஆக என்னங்க ஆக என்னங்க ஆ தள்ளுங்க கொஞ்சம் தள்ளுங்க. குத்தாலத்துக்கு போனா போனா அங்கே கொட்டது கொட்டது தள்ளி தள்ளி கொட்டது கொட்டது பார்த்தா பார்த்தா மன சுத்துது சுத்துது ஒண்ணு எண்ணி அடி குத்தால கிடைக்கும் உடனே குத்தால கிடைக்கும். வெள்ளிக்கிழமை தலைமுழுகி மல்லிகை பூவே தலையில் வச்சு மல்லிகை பூவே தலையில் வச்சு வாசக்கதவை திறந்து வச்சு பார்த்து பார்த்து இங்கு சூடு ஏறி ஏக்கமாச்சு. பார்த்து பார்த்து இங்கு சூடு ஏறி ஏக்கமாச்சு. வெள்ளிக்கிழமை தலைமுழுகி வாசக்கதவை திறந்து வச்சு தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே என்னை தேடி வந்து தேடி சொல் குயிலே குயிலே தென்னை மரத்தோப்புக்குள்ளே குயிலே குயிலே.
கண்ண திறந்தா ஒளி இல்ல, களை எடுத்தா நிலமில்ல, உன்னை நினைத்து வாழ்ந்து வந்தேன் மனசுல. நீ மண்ணா கருத்து மறந்து போச்சு ஆசையே.
ஒத்தையடி பாதையிலே மணி ஆயிடுச்சு. வீரத்தில கட்டபொம்மே ரோசத்தில பூமாதோரே பாசத்தில நீ ஒரு கேசிங்கிறாசோ கண்ணாரே எனக்கு கண்ணாரே கண்ணாரே எனக்கு கண்ணாரே. அந்த கதை அப்போ அது இப்போ அது சொந்த கதையாச்சு. உடக்கிற ஓட கண்ணு முழிச்சு ஒன்னு நம்பினத்திகளே ஒன்னு நம்பினத்திகளே பொட்டு வச்சு மல்லிகையில மச்சம் பொட்டு வச்சு மத்தியில் நெத்திகளே பொட்டு வச்ச காரணத்தை புரிஞ்சுக்க ராசா. விட்டு போன உதிர்ந்து போகும் வாசன ரோசா. நான் விட்டு போன உதிர்ந்து போகும்.
ராணி.